வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். அதாவது தலைவலி சார்ந்த நோய்கள் எதனால் ஏற்படுகிறது, தலைவலி தலைவலி சம்பந்தப்பட்ட உபாதைகள் எதனால் ஏற்படுகிறது, இதற்கும் ஜாதகத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா, அந்த இது வந்து ஜாதக ரீதியான பலனா அல்லது கர்ம பதிவா, ஏன் இந்த தலைவலி வருது ஒரு சில பேருக்கு மட்டும், இந்த தலைவலி எப்பேற்பட்ட தலைவலிகளாக பிரிக்கப்படுகிறது, ஜாதக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது எது மாதிரியான தலைவலியை கொடுக்கிறது ஜாதகருக்கு அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்கள் நம்ம பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் இந்த ஒற்றை தலைவலியில ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு ஏதாவது ரெமெடி உண்டா, கர்ம பதிவு ரீதியா ரெமெடி உண்டா, மெடிசன் ரீதியா ரெமெடி உண்டா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் நிலராசி, நீர் ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி அப்படின்னு நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரிவுகளினுடைய அடிப்படையில் தலையில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரிவுகளாக இயங்குகிறது. இது சம்பந்தப்பட்ட எந்த கோயில்களுக்கு சென்றால் அந்த தலைபாரம் இறங்கும், எந்த மாதிரியான பரிகாரம் செய்தால் அந்த தலைவலி இறங்கும், எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொண்டால் அந்த தலைவலி இறங்கும், எதனால் இந்த தலைவலி ஏற்படுகிறது அப்படிங்கிறது பற்றியான ஒரு விளக்கம் தெரிந்து கொண்டால் மக்களுக்கு ஒரு புரோஜனமாக இருக்கும் என்பதற்காக, ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம இப்ப செய்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா, பொதுவாக அதிகமான தலைவலி கொண்டவர்கள், நரம்பு சார்ந்த தலைவலியை கொண்டவர்கள் எதன் அடிப்படையில் இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் நம் தலைக்கு மேலே உள்ள கிரகம், நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு கிரகமானது திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக அந்த நபர் தலைவலியால் பாதிக்கப்படுகிறார். நூத்துக்கு எண்பது பர்சன்ட் இது பொருத்தமா இருக்கும். நூத்துக்கு எண்பது பேர்த்துக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் யாருக்கெல்லாம் சூரிய பகவான் போய் உட்கார்றாரோ அவங்களுக்கெல்லாம் ஒற்றை தலைவலி, கண் குறைபாடு, தலை சுற்றல், பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், இது மாதிரி தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். சூரியன் என்பது நம் தலைக்கு மேலே உள்ள கிரகம், ராகு பகவான் என்பது தலை கிரகம். அப்ப தலை சார்ந்த நோய்களுக்கு இதுவே ஒரு காரணமாக அமைகிறது. அதே போல் இவர்கள் எந்த மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒத்த சைட்ல ஆரம்பிச்சு இந்த சைட்ல அப்படியே தலைவலி கழுத்து வரைக்கும் போகும். இது நாள்பட நாள்பட அப்படியே லெஃப்ட் சைடு மாறும். அதன் பிறகு அது கழுத்துக்கு வரும். அப்ப தலையில ஆரம்பிச்ச வலி கழுத்தில் இறங்கி தோள்பட்டை வரைக்கும் நாளாக நாளாக இவர்களை அப்படியே டவுன் பண்ணும்.
சரி, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு மனிதனுக்கு சூரிய பகவான் இருந்து அவர்களுக்கு இந்த மாதிரி தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல மூன்று காரணங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த சூரியன் சூரிய பகவான் உட்கார்ந்து இருக்கார் இல்லையா, அந்த சூரிய பகவானுடைய வீட்டில் எந்த கிரகம் போய் உட்கார்க்குன்னு பார்க்கணும். அதாவது சிம்ம ராசியில் எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கிறதோ உங்களுடைய ஜாதகத்தில், அப்ப அந்த வழியாக உள்ள கர்மத்தை தொலைப்பதற்காக அந்த தலைவலி வரலாம். ஒன்று, தந்தை வழி சம்பந்தப்பட்ட கன்னி சாபங்களால் ஏற்படக்கூடிய தலைவலியாக இருக்கலாம். அதே போல் சைவனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் இந்த தலைவலி தீராத தலைவலியாக இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு தெய்வ வழிபாட்டின் மூலியமாக பிரச்சனைகள் தீர்வு உண்டு, பரிகாரத்தின் மூலியமாக தீர்வுகள் உண்டு, உங்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாகவும் தீர்வுகள் உண்டு. சில விஷயங்களை இந்த மாதிரி அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் சில விஷயங்களை நம்ம நேரில் தான் அதை கவுன்சிலிங் பண்ண முடியும். அப்பதான் இதுல இருந்து நீங்க ரிலீஸ் ஆகி வெளியில வர முடியும். இதுக்கு மூன்று விதமான நிலைகள் உண்டு. அதே போல் மேஷத்தில் சூரிய பகவான் போய் உட்கார்ந்தால், மேச ராசியில் போய் சூரியன் பகவான் உட்கார்ந்தால் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய தலைவலி உண்டு. அதீதமான உஷ்ணங்கள் வந்து உடல்ல இருந்து நம்ம வெப்பம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம உடம்புல ஒரு ரீதியா தலையில தான் வந்து நிற்கும். ஏன் எல்லா பகுதிகளை விட தலைப்பகுதி எப்பொழுதுமே சூடாகவே இருக்கும்? ஏன்னா உங்கள் உடல் உறுப்புகள் ஒரு மிஷின் மாதிரி செயல்பட்டு அந்த ஹீட்டை வந்து ஒரு ஓவன் மாதிரி தலைப்பகுதிக்கு தான் வெளியிடும். ஏன்னா தலைப்பகுதியில தான் காதுல ரெண்டு ஓட்டை, மூக்குல ரெண்டு ஓட்டை, வாய் ஒரு ஓட்டைன்னு சொல்லி அஞ்சு ஓட்டைகள் வந்து தலைப்பகுதியிலேயே இருக்கிறது. மித்தமுள்ள நான்கு ஓட்டைகள் தான் பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த காது, மூக்கு ரெண்டு ரெண்டு நாலு, கண்ணு ஆறு, ஆறு பகுதிகள் வந்துருது. அப்ப இந்த ஆறு பகுதிகளை தலைக்கு மட்டுமே போயிடுறதுனால இந்த உஷ்ணமான காற்றுகளை சுவாசிப்பதன் மூலியமாகவும் உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை கொண்டு அது தலையில கொண்டு அடிக்கிறதன் மூலியமாகவும் அது என்ன ஆகும்னா உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய தலைவலியை உண்டாக்கும். இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கண்ணை முழிக்க முடியாம இருப்பாங்க. அப்படியே கண்ணை முழிக்க முடியாம அரை கண்ணு போட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த ஹீட்டாவே இருப்பாங்க. அவங்களும் பேசுறது டென்ஷனாவே பேசுவாங்க. இவர்களுக்கு ப்ரெஷரும் இருக்கும், இரத்த அழுத்த குறைபாடும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை டக் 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 டக்குன்னு செய்யலைன்னா கோபப்படுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஏறும், சத்தம் ஒத்து வராது, ஹாரன் சவுண்டு, கோயில்கள் ஏற்படுறது ஸ்பீக்கர் சவுண்டு, செல்போன் சத்தம், அந்த செல்போனுடைய வெளிச்சம், இது எல்லாமே இவர்களுக்கு உபாதைகளை கொடுக்கும். அப்ப இது ரீதியாக இது பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான கர்மா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு அந்த குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒருத்தர் வந்து தீ விபத்துக்களில் இறந்திருந்தாலோ அல்லது அவர்கள் வந்து இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தாலோ அந்த பாவத்தினுடைய கர்ம பலன் இவர்கள் சுமக்கிறார்கள். நோயின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வெப்பத்தை தணிப்பதற்கு கண்டிப்பாக வாரம் இருமுறை தலையில் எண்ணெய் தேய்த்து ஊற வைத்து குளிக்க வேண்டும். இது உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய தலைவலிக்கு ஒரு தீர்வு உண்டு. ஆனா அது கர்ம பதிவுல இருக்குதா, இந்த மாதிரி இவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கத்தின் மூலியமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த உஷ்ணத்தால் ஏற்படக்கூடியவர்கள் பொதுவாக தலைவலி இருப்பவர்கள் எல்லோருமே சூடான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நீங்க சூடான உணவுகளை எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு உடல் நலத்துக்கு நன்மை பயக்கும். அதிகமாக வெந்நீர் குடிக்க வேண்டும். தண்ணியை சூடு பண்ணி உங்களுடைய உடல் உஷ்ணங்களை அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன் போயிருந்தா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டீங்கன்னா, நெற்றி வேர்த்தாலும் தலைவலி வரும். அப்ப என்னையா பண்றது, இது என்ன வித்தியாசமா இருக்குது, நெற்றி வேர்த்தா தானே த-, சூடா தண்ணி குடிச்சா நெற்றி வேர்க்கத்தானே செய்யும் அப்படின்னு உங்களுடைய டவுட் இருக்கலாம். அந்த நெற்றி வேர்வையை அப்போ அப்பப்போ ஒத்தி எடுத்துக்கிட்டே இருக்கணும், ஒத்தி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு இது வராது. அந்த உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய அந்த நீரினால் ஏற்படக்கூடிய தலைவலி இருக்கு பார்த்தீங்களா, திருவாதிரை நட்சத்திரம். அந்த தலைவலி வந்து நீங்க தலையில வந்து வெறுமனையே ஒரு சொ-, துணியை வந்து சட்டி வடை சட்டியில போட்டு ஹீட் பண்ணி அதை அப்படியே தலையில வச்சு ஒத்தி ஒத்தி எடுக்கணும். அப்பதான் அந்த நீர் வந்து வெளியே வரும். இது வந்து நீரால் ஏற்பட்ட தலைவலி. உஷ்ணத்தால் ஏற்பட்ட தலைவலிக்கு எண்ணெயை தேய்ச்சி குளிக்கணும். இந்த நீரால் ஏற்படக்கூடிய தலைவலிக்காரங்க எண்ணெயே தேய்க்கக்கூடாது. தேய்ச்சாங்கன்னா அவங்களுக்கு தலைவலி ஜாஸ்தியா வரும். அதனாலதான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது, அதுக்கு இடம் கொடுத்த வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து காம்பினேஷன் செய்து கோயில்களுக்கு சென்று வர வேண்டும். இப்போ மேசராசி, மேசராசியில சூரியன் இருக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காருன்னே வச்சுக்குவோம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னா அப்போ உங்களுக்கு ரெமிடியான கோயில் திருவண்ணாமலை. ஏன்னா அதுதான் அக்னிஸ்தலம். அங்கதான் இங்க தலைக்கு, தலைக்கு மேல தீபம் ஏத்துறது எங்க? திருவண்ணாமலையில. அப்ப அந்த திருவண்ணாமலை தீப தரிசனம் வருஷா வருஷம் கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டும். அடிக்கடி திருவண்ணாமலை சென்று வர வேண்டும். கோயில்களில் அடிக்கடி விளக்கேற்றி விளக்கேற்றி வழிபாடு பண்ண வேண்டும். ஒருவேளை செய்வனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாதக ரீதியாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களையும் செய்து கொள்ள வேண்டும். தலைவலிக்கு முக்கிய காரணமாக கருதப்படக்கூடிய கிரகமாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவான், இவங்க தான் தலைவலிக்கு ரொம்ப அதீதமான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இன்னொரு நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, காற்று. அப்ப காற்றால் ஏற்படக்கூடிய தலைவலி என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்தை போய் பிளாக் பண்ணுது. தலைக்கு மேல ரத்தம் ஏற விடாம அடைக்குது. அப்ப தலைக்கு மேல ரத்தம் போக விடாம அடைக்கும் போது தலை சுத்தலாய் மயக்கடிச்சு விழுந்துருவாங்க டம்முன்னு. அப்ப இது ரொம்ப கொடுமையானது. காற்று வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அப்ப அந்த காற்றுக்கு அதிபதியான வீடுகள் எது? மிதுன ராசியில் சூரியன் இருந்தாலும் காற்றும் நீரும் சேர்ந்து கொள்ளும். அவர்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா காற்றும் சேர்ந்து கொள்கிறது, நீரும் சேர்ந்து கொள்கிறது. நெருப்பு ராசியில ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். ஏன்னா நெருப்பு ராசியில என்ன பிரச்சனை என்னொன்னு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அங்க ராகு சூரியன் இணைந்து விட்டால், அங்க ராகுவும் சூரியனும் இணைந்து இணைந்து விட்டால் கண்டிப்பாக தலையில் கட்டி ஏற்படும். அப்ப அந்த கட்டியை ஆபரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை உண்டு. அதை செவ்வாய் பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா ஆபரேஷன் உண்டு. செவ்வாய் பார்க்கலன்னா மெடிசன் மூலியமா கரைஞ்சிரும். மருத்துவத்துக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டு. அதான் மருத்துவ ஜோதிடம்னே பேரு. இப்படியாக தலைவலியில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு ராசிகள் இருக்குன்னா இருபத்தி நான்காக பிரித்து சொல்லக்கூடிய அளவிற்கு இதுல நிறைய பலன்கள் இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு ரெண்டு சொல்லியிருக்கிறேன். நேயர்களே, நீங்கள் தலைவலியில் அவஸ்தைப்படுகிறீர்களா? அதுக்கு பர்சனலா சில உங்களுடைய செயல்பாடுகளும் காரணம், உங்களுடைய உணவு பழக்க வழக்கம் காரணம், இரவு தூங்காமல் இருப்பது காரணம், இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் உங்களுக்கு அதில் விளக்கம் சொல்றேன். அதன்படி நீங்க செய்யுங்க. இந்த தலைவலியிலிருந்து படிப்படியாகத்தான் வெளியே வர முடியும். அடுத்த நாளே வெளியில வர முடியாது. உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும், அதற்குண்டான பரிகாரங்கள் செய்யணும், முன்னோர்கள் கர்ம திதி பாக்கியிருந்தா அதை செய்யணும். இப்படி உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதில் உள்ள நிலைப்பாடுகளை அறிந்து அதற்கு தகுந்த முறைகளை நான் சொல்லுவேன். அதை செய்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில வரலாம். தலைவலி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அதை வைத்துக்கொண்டு அலைகிறது வந்து அவனுக்கு தான். அதான் தலைவலியும் வைத்த வலியும் பல்லு வலியும் த-, தனக்கு வந்தாதான் தெரியும்பாங்க. உடம்பில் எந்த பாகத்தில் வலி ஏற்பட்டாலும் அது கஷ்டம்தான். ஆனால் மிக கொடுமையானது பல்வலி, தலைவலி, வைத்த வலி. இதை தாங்க முடியாது. உங்களை முடக்கி போட்டுரும், உங்களுடைய செயல்பாடுகளை முடக்கிரும், உங்களுடைய வேகத்தை குறைச்சிரும். வேலை இன்னைக்கு வேண்டாம்டா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி உங்க வாழ்க்கையே பாழடைச்சிரும். அதனால இதுல இருந்து வெளியாவதற்கான ஒரு சிறு துண்டுகளாக இந்த ஜாதகம் கண்டிப்பாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.